கவனிச்சு இந்த காசா வார் ஆரம்பிச்சதுல இருந்து எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் தன்னுடைய தோல்வி உலக அளவில் பேசப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இதே மாதிரியான ஒரு வேலையை செய்வாங்க வளமையை போன்றல்லாமல் இந்த மிஷன் படு தோல்வியடைந்த இஸ்ரேலுக்குள்ளேயே படு கேவலத்தை உண்டாக்கிய ஒரு மிஷனாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு மாறி இருக்கிறது இஸ்ரேலுடைய பிரபல ஊடகங்களாக இருக்கக்கூடிய எடியோத் தஹரனோத் ஹரேட்ஸ் உள்ளிட்ட சேனல் டுவெண்ட்டி உள்ளிட்ட பல ஊடகங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இது தேவையற்ற ஒரு வேலை நீங்கள் தேவைக்கு இல்லாத வேண்டாத ஒரு ஆணியை போய் பிடுங்கிட்டீங்க இதை உங்களை யார் பண்ண சொன்னா என்கிற விதமாக கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் கத்தர் மீதான தாக்குதல் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாக முடிவு என்னுடைய முடிவு நான் இவர்களை தடுத்தேன் இவர்களுக்கு தகவல் சொல்வதற்கு தாமதமாகியது அப்படின்னு இது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு அமெரிக்காவும் திட்டமிட்டு இறைச்சி கடையை வச்சுக்கிட்டு நான் எல்லாம் ஆடு மாடெல்லாம் அறுக்க மாட்டேன் சொன்னா நம்பலாமா யோசிக்கணுமா இல்லையா இவன் வந்து என்னென்ன இவ்வளோ காசாவில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பச்சை குழந்தைகளை கொன்று குவிச்சு ஒரு இரத்த காட்டேறி அது வந்து நான் சமாதானத்தை தான் விரும்புகிறேன் நான் சண்டையை விரும்பலன்னு சொல்லி சொன்னாரா அன்றுக்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு எழுநூற்று ஐந்தாவது நாளை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலே என்கிற செய்திகளை தான் இன்றைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு எல்லாம் தெரியும் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எல்லை மீறிய தாக்குதல்களை பல இடங்களிலும் நடத்தி வருகிறது அந்த அடிப்படையில் இஸ்ரேல் நேற்றைய தினம் கத்தருடைய தலைநகர் தோஹாவில் நடத்தி நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் சர்வதேச அளவில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது காரணம் என்னென்னு சொன்னா தோஹா கத்தார் என்பது சர்வதேச மட்டத்தில் எந்த நாடுகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்தாலும் தலையிட்டு சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு எடுத்த ஒரு நாடாக இருக்கிறது ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் வாரில் ஆப்கானுடைய தாலிபான்களை கத்தரில் தலைமையகம் அமைத்துக் கொடுத்து அவர்களை பேச்சுவார்த்தைக்கு எடுத்து கடைசியில் ஆப்கான் வார முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் கத்தருடைய ஆட்சியாளர்கள் என்ற நிலையில் சோமாலியா சோமாலி லேண்ட் உள்ளிட்ட பல பகுதிகளில் நடைபெறுகிற இந்த உள்நாட்டு சண்டைகள் எல்லாம் தலையிட்டு தலையிட்டு சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பெருமை மதிப்பு மரியாதையும் உலக அளவிலே கத்தருக்கு இருக்கக்கூடிய சூழலில் கத்தர் தற்போது காசா தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது இடையில மூன்று தடவைகள் சீஸ் ஃபயரை கொண்டு வருவதற்குரிய முயற்சிகளும் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டதுதான் இந்த சூழலில் தான் ஒரு நாடு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டையில் சமாதான தூதுவராக இருக்கிறது அந்த நாட்டின் மீதே தாக்குதல்களை நடத்தி இருப்பது என்பது சர்வதேச அளவில் மிக கேவலத்தை இஸ்ரேலுக்கு உண்டாக்கி இருக்கிறது எப்பயும் ஒன்று கவனிச்சுக்கிறங்க இந்த காசா வார் ஆரம்பித்ததில் இருந்து எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் தன்னுடைய தோல்வி உலக அளவில் பேசப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இதே மாதிரியான ஒரு வேலையை செய்வாங்க கடைசியாக ஈரானுடனான வார நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அவ்வளோ பெரிய பன்னிரெண்டு நாள் யுத்தம் நடப்பதற்கு காரணமாக எது அமைந்ததுன்னு சொன்னால் காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு உண்ப

மாதிரியான தங்களுடைய மதிப்பை மரியாதையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக பிளஸ் என்னன்னா இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் அவருடைய கட்சிக்கும் அவருடைய அரசுக்கும் எதிராக பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல அந்த ஆர்ப்பாட்டங்களை தனித்து நான் இருப்பதுதான் இந்த நாட்டுக்கு தேவையானது என்னுடைய ஆட்சி தான் ரொம்ப முக்கியமானது பாத்தீங்களா வெளிநாட்டுக்கு உள்ள புகுந்து கூட எங்களால் தாக்குதல் நடத்த முடியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை தளபதிகளை எங்களால் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு கௌரவத்தை நாட்டுக்குள்ள எடுத்துக்கிறதுக்காக பிறகும் இந்த முயற்சி அவர் பண்ணார் இதே வேலையை தான் ஷேக் இஸ்மாயில் ஹனியா அவங்க மேலே தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹுக்கு எதிராக அவருடைய பாராளுமன்றம் நெசட்டில் ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரப்பட இருந்தது அது கொண்டு வரப்பட்டால் நெசட்டில் இவர் படுதோல்வி அடைவார் என்கிற ஒரு நிலை இருக்கும் போது இஸ்மாயில் ஹனியாவை அவங்க கொன்றாங்க கொன்றதை வச்சு என்ன பண்ணாருன்னா பார்த்தீங்களா நான் இருக்கிறது ரொம்ப தேவை என்று சொல்லி ஆட்சியை காப்பாற்றிக் கொண்டார் அதே ஒரு வேலையைத்தான் தற்போதும் கத்தருடைய விவகாரத்தில் இவர்கள் செய்திருக்கிறார்கள் ஆனால் வளமையை போன்றல்லாமல் இந்த மிஷன் படு தோல்வியடைந்த இஸ்ரேலுக்குள்ளேயே படு கேவலத்தை உண்டாக்கிய ஒரு மிஷனாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கும் அதனுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகுக்கும் இருக்கிறது என்பதுதான் தற்போதைய யதார்த்த கலநிலை சூழலாக இருக்கிறது இந்த நிலையில் இன்றைய தினம் பலஸ்டைன் சிட்டியினுடைய பாலஸ்தீன மேற்கு கரையினுடைய பலஸ்டைன் சிட்டியினுடைய மேயரை அநியாயமாக கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் கத்தார் மீதான தாக்குதல்களுடைய விளை தொடர்பில் எந்தவிதமான நம்பிக்கைகளும் எங்களுக்கு இல்லை என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு ஆணையம் செய்து வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பிரபல ஊடகங்களாக இருக்கக்கூடிய எடியோ உள்ளிட்ட சேனல் டுவெண்ட்டி உள்ளிட்ட பல ஊடகங்களும் என்ன பண்றாங்கன்னா இது தேவையற்ற ஒரு வேலை நீங்க தேவைக்கு வேண்டாத ஒரு ஆணையம் போய் புடுங்கிட்டீங்க இதை உங்களை யார் பண்ண சொன்னா என்கிற விதமாக கேள்வி எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால் இந்த தாக்குதல் என்பது படுதோல்வி

இயக்க ரீதியாக பிரபலமானவர்களோ அல்லது அதிகாரம் படைத்தவர்களோ தலைவர்களாகவோ செயல்பட்டவர்கள் அல்ல எனவே இந்த தாக்குதல் என்பது படுதோல்வியாக முடிந்திருக்கிறது என்பதை தற்போது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு வட்டாரங்களே பேச ஆரம்பித்து விட்டனர் என்று சொல்லப்போனால் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கே இந்த தாக்குதல் தொடர்பான விவரங்கள் தெரியவில்லை எனவே தன்னுடைய நினைச்ச மாதிரி ஒரு அறப்பணிச்சதனமாக ஒரு வேலையை ஒரு செஞ்சிட்டாரு அதனால மிகப்பெரிய பின்னடைவு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கேன் ஏன்னா வெளிநாடுகளில் நடத்திய எல்லா மிஷனும் கம்ப்ளீட் சக்சஸாக முடிஞ்சது இஸ்ரேலுக்கு இந்த மிஷன் படுதோல்வியாகிய ஒரு நிலையாக மாறியிருக்கு அதுக்கு மிகப்பெரிய காரணமும் என்னன்னு கேட்டால் இஸ்ரேல் தாக்கல் நடத்த போறாங்கிறது ஆல்ரெடி கத்தாருக்கு தெரிய வந்தாலும் அதை தடுக்கிற தைரியம் கத்தாருக்கு கிடையாது ஆனால் ஒரு விவகாரம் அவங்க அவங்களுக்கு தைரியமாக இருந்தது என்னன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்புடைய தலைவர்களை உடனடியாக காப்பாற்றுவதற்குரிய முயற்சிகளை பண்ணினாங்க அதில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் தலைவர்கள் யாராவது கொல்லப்பட்டிருந்தாங்கன்னா இந்த மிஷன் அவங்களுக்கு சக்சஸ் ஆக முடிஞ்சிருக்கும் பட் இந்த மிஷன் அவர்களுக்கு படுதோல்வியாக முடிந்திருக்கிறது சரி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய <this> <this todic> தலைவர்களாக இருக்கக்கூடிய ஹலில்ல் ஹையா அதே போன்று ஷேக் ரந்திசி உள்ளிட்ட அந்த தளபதிகள் தலைவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தவரையில் அது ரொம்ப சீக்ரெட்டாக கத்தர் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இது வரைக்கும் ஹலில்ல் ஹையா எங்கே இருக்கிறாரு அவருடைய நிலை என்ன இந்த தாக்குதல்களில் அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா இல்லையா தாக்குதல்களில் ஏதாவது பாதிப்புகள் அவங்களுக்கு வந்திருக்குதா சின்ன சின்ன காயங்களாவது அவங்களுக்கு இருக்குதா இல்லையா என்பது கூட இஸ்ரேலுக்கு இந்த நிமிடம் வரைக்கும் தெரியாது ஈவன் கத்தரில் இருக்கக்கூடிய மிக முக்கியஸ்தர்களுக்கு கூட கூட தெரியாமல் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டாக அவங்க வச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் தான் தற்போது வெளியாகி கொண்டு இருக்கிறது ஏன்னா அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுக்கு அவங்க எங்கே இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்கிறது இன்னும் தெரியலை அதே மாதிரி மொசாதுக்கு இன்னும் தெரியலை நாங்கள் எங்களை விட்டா நாங்கள் எப்படி பெரிய உளவு பிரிவு தெரியுமா என்றெல்லாம் சொல்லக்கூடிய மொசாதால் கண்டுபிடிக்க முடியவில்லை அமெரிக்காவால் கண்டுபிடிக்க முடியவில்லை அவர்கள் ஒரு முக்கியமான இடத்தில் சீக்ரெட்டாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அவர்களுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது எனவே கத்தர் இந்த தாக்குதலை தடுக்க முடியாத கையாலாக ஒரு அரசாக இருந்தாலும் விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை தளபதிகளை பாதுகாக்கிற ஒரு வேலையை அவர்கள் என்பதை ஒட்டி பேரும் சந்தோஷப்பட வேண்டும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் இரண்டாம் கருத்துக்கு மாற்றம் இல்லை எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் பத்திரமாக இருக்கிறார்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் ஆனால் என்பது இதுவரைக்கும் தெரியாத ஒரு மிகப்பெரிய சீக்கிர ரகசியமாக இதை பாதுகாக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறார் அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால் கத்தர் மீதான தாக்குதல் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகனுடைய முடிவு என்னுடைய முடிவு இல்லைங்கிறாரு நமக்கு தெரியும் டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்தவரையில் அந்த ஆள் வந்து இப்போ ஒன்று பேசுவான் அடுத்து வேறு ஒன்று பேசுவான்னு அதே மாதிரி இதில் பேசிக்கிட்டு இருக்காப்புல ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு தகவல் வந்துச்சு நாங்கள் தகவல் சொல்லும் போது தாக்கல் ஆரம்பிச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுட்டாங்க ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு தகவல் தர்றதுக்கே ரொம்ப லேட்டாயிடுச்சுட்டாங்க மூணாவது அந்தால் என்ன வந்து சொன்னார்ன்னு கேட்டால் எங்களுக்கு தரப்பில் இருந்து தகவலே வரலன்றாரு இப்போ இந்த தகவலுக்கு பிறகு இன்னொரு தகவல் வந்திருக்கு அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் நான் வந்து கிழக்குக்கான பொறுப்பாளர் ஸ்டீஃப் விட்காஃப்ட சொன்ன உடனே கத்தருக்கு சொல்லுங்கன்னு அவர் சொல்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு தான் இந்த தாக்கல் அவன் சொல்றதுக்கு ஆயிடுச்சோ இல்லையோ உனக்கு தாக்குதல் நடத்த போறான்னா அதை விட முன்னிலைப்படுத்தி நீ தாக்காதன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா அவன் தாக்க போகிறான் அவன் தாக்குறத உனக்கு உனக்கு எதிராக அவன் அட்டாக் பண்ண போகிறான் அதை நீ தாக்க விடாமல் தடுத்துக்க என்று சொல்வது ஈஸியாக நீ தாக்காதன்னு சொல்கிறது ஈஸியாக தாக்காதன்னு சொல்கிறது தானே ஈஸி அப்போ நான் இவர்களை தடுத்தேன்ட்டு அவர் சொல்லலை இவர்களுக்கு தகவல் சொல்வதற்கு தாமதமாகியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் எனவே அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு அமெரிக்காவும் திட்டமிட்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தலைவர்களை கொண்டுட்டம் என்று சொல்லி சொன்னா பேச்சுவார்த்தைக்கு யார் வருவா அங்க இருக்கிற இவங்க முக்கியஸ்தர்கள் தான் பேச்சாளர்கள் எனவே இவங்க வரல என்று சொல்லி சொன்னா இருந்து ஆள் வர வேண்டி வரும் ராசாவில் இருந்து வரல என்று சொல்லி கொண்டு வேற யாரையுமே வச்சு பேச்சுவார்த்தை நடத்த முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு வரலாம் என்கிற ஒரு ஜீரோ பெர்சென்டேஜுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை கொண்டு வரலாம் அவங்க நினைச்சாங்க அல்லது மற்ற தலைவர்களோ கொல்லப்பட்டால் கூட அதற்கு பிறகும் பல தலைவர்களும் தளபதிகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செயல்பாட்டாளர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் தொடர்பான ஒரு தனி வீடியோவும் நம்ம வெளியிடுவோம்னு சொல்கிறோம் அந்த வீடியோவை நீங்கள் எதிர்பார்க்கு இந்த தொடரில் அதுவும் வந்து சேரும் என்றாலும் அந்த தலைவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் எப்படியானவர்கள் என்கிற தகவல்களையும் நம்ம தனியாக தர இருக்கிறோம் இந்த நேரத்தில் கத்தர் தொடர்பாக தகவல்களை முன்வைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிபர் மேலதிகமாக என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் இந்த தாக்குதலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை நெத்தனியாகவும் முடிவெடுத்தது நெத்தனியாக அவ்வளோ பெரியாளா உன்னோட பெரியாளளாங்கிற கேள்வி இருக்குதா இல்லையா அதை தாண்டி அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் இந்த தாக்குதல் துரதிருஷ்டவசமானது தாமதமாகத்தான் தகவல் எங்களுக்கே கிடைச்சது நான் கத்தார் பேசி இருக்கிறேன் அவர்கிட்ட இது மாதிரி சம்பவங்கள் இனிமே நடக்காதுன்னு சொல்கிறேன் இனிமேல் நடந்தால் என்ன நடக்கலாட்டி என்ன கத்தர் இஸ் அ சேஃப்டி கண்ட்ரி என்கிற அந்த இடத்துல இருந்து தற்போது விளக்களிக்கப்பட்டிருக்காங்க கத்தருடைய சேஃப்டி பார்டர்லேயே போய் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னேன் கத்தருக்குரிய மரியாதை கட்டு போயிடுச்சா இல்லையா இனிமே இந்த மரியாதை நாங்கள் கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் கத்தர் இவ்வளவு காலமாக அமெரிக்காவை நம்பியது இஸ்ரேல் நம்பியது அமெரிக்கா அதிபர் அள்ளி அள்ளி கொடுத்தது இப்பொழுது கத்தருடைய முகத்துல தேஞ்ச செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி ஆயிடுச்சா இல்லையா ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்களா இல்லையா இதுதான் கத்தருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பெரிய அவமானகரமான ஒரு செயல்பாடாக இருக்கக்கூடிய நேரத்துல தாக்குதலுக்கு பிறகு பெஞ்சமின் நெத்தனியாகும் தன்னோடு பேசியதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம் போல பேசும்போது என்ன சொல்லிருக்காருன்னு கேட்டா நான் ரொம்ப அமைதியை தான் விரும்புறேன் நான் சண்டையை விரும்புற ஒரு ஆள் ஆளல்ல அண்டா இறைச்சி கடையை வச்சுக்கிட்டு நான் எல்லாம் ஆடு மாடெல்லாம் அறுக்க மாட்டேனே வேணா சொன்னா நம்பலாமா யோசிக்கணுமா இல்லையா இவன் வந்து என்னென்னா இவ்வளவு காசாவுல இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பச்சை குழந்தைகளை கொன்று குவிச்சு ஒரு ரத்த காட்டேறி அது வந்து நான் சமாதானத்தை தான் விரும்புகிறேன் நான் சண்டையை விரும்பலன்னு சொல்லி சொன்னாரா அதை தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன் என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டா இந்த சம்பவம் கூட ஒரு அமைதிக்கான வாய்ப்பாக இருக்கலாம் அமைதியை கொண்டு வருகிற அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்னுக்குற கத்தர் மேலே அட்டாக் பண்ணி போட்டு அமைதிக்கான முயற்சி என்ன சரிப்பட்டு வருமா இரண்டாவது என்னென்னு கேட்டால் இந்த தாக்குதலில் இனிமேல் கத்தர் வந்து அமைதி முயற்சிகளுக்கு வராதுன்னு நினைச்சாங்க கத்தர் தெளிவாக ஆரம்பிச்சுட்டாங்க கத்தருக்கு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் பாலஸ்தீன சமாதான முயற்சிகள் இருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அந்த சமாதான முயற்சிகள் தொடரும் என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையையும் நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரத்தில் வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் மேலதிகமாக இன்னொரு செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் காமெடி பண்ணணும் ஆனால் இப்படி வரிசைக்கு காமெடி பண்ணக்கூடாது எப்படி காமெடி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அமெரிக்க அதிகாரிகளுக்கு கத்தர் மேலே ஏவுகணை ஏவப்பட்டதே அப்படி ஏவுகணை போகும்போது தான் தெரியுமா என்டா இதெல்லாம் வந்து கூட இருக்கிறவனே நம்புவான்னாடா டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்வானா நானே உலகமாக பொய்யேன் எங்கிட்டே நானே ஷாக் ஆகிற அளவுக்கு போய் சொல்கிறடா அப்படி ஏவுகணை தான் தெரியுமா அது கத்தாரை அட்டாக் பண்ண போகுது ஏன் சொல்லிட்டு போச்சுதா நான் கத்தார் மேலே அட்டாக் பண்ண போகிறேன் சொல்லிவிட்டு போனாங்களா எவ்வளவு கேனத்தனமாக உலக மக்களை நினச்சா இந்த பொய்யெல்லாம் இவங்க சொல்லுவாங்க அதே மாதிரி கெய்ரோவுக்கு போகிற வழியில் தான் அவங்களுடைய சென்ட்ரல் கமாண்ட் இருக்குது இஸ்ரேலுடைய சென்ட்ரல் கமாண்டனுடைய தலைவர் கெய்ரோவுக்கு கப்பல் போகிற தான் அவருக்கு தெரியுமா ஓ கத்தருக்கும் இப்போ அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்க அமெரிக்காவுக்கு தெரியாமல் தலைமுடி வெட்ட கூட போகமாட்டான் அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது எங்களுக்கு அது தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம் அந்த செய்தியையும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் உண்மை நிலை தெரியுமா இஸ்ரேல் இன்றைக்கு மிக தெளிவாக ஒரு செய்தி அறிவித்திருக்கிறது நாங்கள் கத்தருடைய பரப்பை மீறி உள்ளே போகலை ஆனால் ஒரு நாட்டை அத்து மீறி முழு நுழைஞ்சு தாக்கினாங்கிறது தான் எனக்கு குற்றச்சாட்டு அது நாங்கள் தாக்கலங்கிறோம் அதுக்கு என்ன ஆதாரம் சொல்கிறான்ட்டு கேட்டால் நாங்கள் எந்த வான்பரப்பை பரப்பை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய உதை போர்ட் கத்தார்க்குள்ளே இருக்குது உதய் போர்ட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானங்கள் கத்தார் வழியாக பறப்பதாக இருந்தால் எந்த வான் பயன்படுத்துவாங்களோ அதை அவர்களுடைய அனுமதி எவ்வளோ நாங்கள் பயன்படுத்தியிருக்குறோம் அப்போ அமெரிக்காவுக்கு தெரியாதா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியாதா உதய்போர்ட்டில் இருந்த ராணுவ தளபதிகளுக்கு தெரியாதா டொனால்ட் ட்ரம்புக்கு தெரியாதா அமெரிக்க ராணுவத்துக்கு தெரியாதா சென்ட்ரல் கமெண்ட்டில் இருந்த ராணுவ தளபதிக்கு தெரியாதா ஏவுகணை அப்படி போகும்போது தான் அவங்களுக்கு தெரியும்னு சொன்னால் எவனாவது நம்புவான உலகத்தில் எனவே இவர்களுக்கு முற்று முழுதாக தெரிந்துதான் இதுவெல்லாம் நடந்தது என்பதற்கு இதுவும் மேலதிக சான்றாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வாஷிங்டனுக்கான இஸ்ரேலுடைய தூதுவர் சற்று நேரத்துக்கு முன்பதாக இன்னொரு அறிவித்தல் விடுத்துக்கிறார் என்னென்னு கேட்டால் நாங்கள் இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் தப்பித்து விட்டார்கள் அவர்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு இருக்காரு ஏண்டா இப்போ தாக்குதல் நடத்தினது டோட்டல் ஃபெயிலியர் அது ஒரு கணக்கு நாங்கள் தாக்கினது அமைதிக்கு குந்தோம்னு இப்போ எங்களுக்கு தெரியுதுங்கிறான் அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்து இனிமேல் எல்லாம் பண்ண மாட்டோம்ங்கிறான் இப்படி சொல்லக்கல டொனால்ட் ட்ரம்ப்பை மீறி இஸ்ரேலுடைய அமெரிக்காவுக்கான தூதுவர் என்ன சொல்கிறான்னு கேட்டால் நாங்கள் மீண்டும் அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறான் கண்டிப்பாக அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுவாங்கறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது இவங்க அட்டாக் பண்ண மாட்டோம்னு சொன்னா தான் நமக்கு ஆச்சரியம் அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்கன்னா ஏதோ ஒரு முயற்சியை பண்ணுவாங்கங்கிறது தெரியுது எனவே மீண்டும் இந்த தாக்குதல்களை நாங்கள் முடக்கி விடுவோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் எங்கிருந்தாலும் நாங்கள் அவர்களை கொள்ளுவோம் ஏன்னா அதை கொண்டா தான் எங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில் ஐநாவினுடைய கூட்டத்தொடருக்கு பெஞ்சமின் நத்தன்யாகு கலந்து கொள்ள இருக்கிறார் என்கிற செய்திகளோடு இன்னொரு முக்கியமான காமெடி செய்தியும் வெளியாக இருக்கேன் என்று கேட்டால் ஐநாவினுடைய அமர்வுகளுக்கு சொல்லும்போது பெஞ்சமின் நத்தன்யாகு பத்திரிகையாளர்களை அழைத்து செல்ல மாட்டார் வளமல மீடியாக்காரங்களை அழைச்சிக்கிட்டு தான் ஒவ்வொரு ஜனாதிபதியும் ஐநாவுடைய அமர்வுக்கு போவாங்க இந்த வாட்டி போகும்போது பத்திரிகையாளர்கள் போவதற்கு அனுமதி இல்லையா என்று கேட்டால் Uh. Tá. கேவலமாக இவனுடைய அசிங்கங்கள் எல்லாம் வெளியே வந்துடும் நினைக்கிறாங்க ஏண்டா ஓன் நாட்டு பத்திரிகையாளர்கள் கூட ஓன் நாட்டுக்குள்ள இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் சொல்ல மாட்டான் ஆனால் வெளிநாட்டு பத்திரிகைக்காரன் வந்தாண்டு வெயி இவன் வர்றானோ இல்லையோ எல்லாத்தையும் கிழிச்சு தொங்க விட்டுருவானா இல்லையா இது கூட தெரியாம தினமாக என்ன கேட்டால் பத்திரிகையாளர்களை அழைத்துச் செல்ல மாட்டார் அதற்கான காரணமும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவுக்குள்ள இது வரைக்கும் நாற்பத்தி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு உயர்தரமான ஜென ஃபுர்தோசை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோட நூற்றி எண்பத்தி நான்கு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு கத்தார் மீதான எத்தனையாகனுடைய தாக்குதல்கள் அதனுடைய இலக்கை அடைய தவறிவிட்டது இது வரலாற்று பிழையாக மாறிவிட்டது என்று சொல்லி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெய்த் பேர்ல் கல்வி கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை தலைவராக செயல்படக்கூடிய மோகனத் என்கிறவர் இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கார் வரலாற்று ரீதியாக இஸ்ரேல் முட்டாள்தனமான ஒரு வேலையை செய்துவிட்டது குறிப்பாக தோஹா கத்தார தாக்குதலூடாக ஒரு கல்லில் இரண்டு மாங்கா என்கிற வேலையைத்தான் பெஞ்சமின் நத்தன் யாகு பார்க்க பார்த்தாரு தோஹா கத்தாரை தாக்கி ஒரே அட்டாக்ல ரெண்டு லாபம் பார்க்க பார்த்தாரு ஆனால் ரெண்டுமே அவருக்கு நஷ்டமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்று பேராசிரியர் சொல்கிறார் எப்படி சொல்றாருன்னு கேட்டால் முதல்ல பெஞ்சமின் நத்தன் தன்னுடைய பேருக்கு ஒரு இமேஜ் ஸ்டேஜை உண்டாக்கி கொள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகள் எல்லாரையும் கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இமேஜ் ஒன்று அவருக்கு கிடைக்கும் அந்த இமேஜை உண்டாக்கி என்ன பண்ணார்னு கேட்டால் தற்போது காசாவில் நடக்கிற யுத்தம் ஃபெயிலியர் என்று சொல்லி நாடே நம்புது யுத்தத்தை நிறுத்தா சொல்லி யூதர்கள் ஜியோனிஸ்டுகளே இஸ்ரேலுக்குள்ள பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து பெஞ்சமின் நத்தன் யாஹூக்கு எதிரான அழுத்தங்கள் அதிகரித்து வருகிறது சர்வதேச ரீதியில் இஸ்ரேலுடைய பேர் கெட்டுப்போச்சு எனவே இந்த காலகட்டத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும் என்று சொல்லி சொன்னா நம்ம இப்படி ஒரு தாக்கல நடத்தினோம்னா அதில் நமக்கு பெரிய பேர் கிடைக்கும்னு நினச்சார் ரெண்டாவது ஜெருசலத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுப்பினர்கள் நடத்திய தாக்குதலும் பெஞ்சமின் நத்தன்யாவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரையும் பின்னடைவையும் ராணுவத்துக்கு ஒரு அசிங்கத்தையும் தந்துருச்சு இதையெல்லாம் காப்பாற்றுறதுக்காக இப்படி ஒரு தாக்குதலை நடத்தினா தன்னுடைய இமேஜ் மேலே வரும்னு நினைச்சாரு தாக்குதல் ஃபெயிலியர் மிஷன் ஃபெயிலியர் எனவே அவருடைய இமேஜும் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்று பேராசிரியர் மோகனத் சொல்லும்போது போது இரண்டாவதாக அவர் என்ன நினைச்சார்னு சொல்லி சொன்னால் இந்த தாக்குதல் மூலமாக தன்னுடைய தனக்கு எதுவும் முடியும் இஸ்ரேல் எங்க போனாலும் எப்படியும் பண்ணிரும் என்கிற ஒரு இமேஜை உண்டாக்குறதுக்கு பார்த்தாரு இந்த இமேஜும் அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு மேலதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்தர் இனிமே சமாதான முயற்சிகளுக்கு வரக்கூடாது என்பது தான் பெஞ்சமின் நத்தனியாகனுடைய இந்த தாக்குதலுடைய மிக முக்கியமான அம்சம் அதாவது இப்படி இந்த தாக்குதல் நடத்தினா கத்தர் இனிமேல் என்ன சொல்லுவாங்க நாங்கள் சமாதான பேச்சுக்கெல்லாம் வரமாட்டோம் நாங்கள் ஒதுங்குறோம்னு ஒதுங்கிடுவாங்க ஒதுங்கினதுக்கு பிறகு என்ன சொல்லுவாருன்னு கேட்டால் இனி பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு சமாதானம் பேசுறதுக்கு யாருமே இல்லை எனவே யுத்தம் தான் யுத்தத்தையே தான் தொடர்ந்து நடத்தணும் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் ஆர்ப்பாடம் நடத்தி என்ன பிரயோஜனம் அவங்க நாட்டுக்குள்ள ஊர் மக்கள் நாட்டு மக்கள்லாம் கேட்பாங்க யுத்தத்தை நிறுத்துன்னு சொல்லி கேட்டால் எப்படி நான் நிறுத்துறது சமாதானம் பேசுறதுக்கே ஆள் இல்லையே கத்தார் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே இனி எப்படி பேசுறது என்று சொல்லிவிடுவார் இதற்காகவும் அவர் அந்த முயற்சி எடுத்தார் ஆனால் கத்தார் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க எங்கள் மேலே நீங்கள் அட்டாக் பண்ணினாலும் நாங்கள் பாலஸ்தீனத்தை பாதுகாக்கும் விதமாக ஒரு சமாதானத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் எனவே கத்தர் மீதான இந்த தாக்குதல் கத்தருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய இமேஜ் டோட்டல் ஸ்பொயிலாகி இருக்கிறது இஸ்ரேல் டோட்டல் நாசக்காடாகி இருக்கிறது பெஞ்சமின் நெத்தன்யாவினுடைய இஸ்ரேலிய இராணுவம் சர்வதேச மட்டத்தில் கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதலில் அல்லாஹுத்தாலா அல்லா மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரிய கருணையாளன் அல்லாஹு தாலா மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன் அல்லாஹு தாலா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக அளிக்கப்பட இருந்த இந்த சூழ்ச்சியிலிருந்து அவர்களை பாதுகாத்திருக்கிறான் அலமது இல்லா அதனூடாக பாலஸ்தீனம் மீண்டும் வெற்றி நடை போடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் வல்ல ரஹமான அனைத்தையும் மறைந்தவன் அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை பாலஸ்தீன மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் கொடுத்தும் நாசிலாவையும் ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரலில் போமாக வாக்ரது அவ்வானா அலமதுல்லாஹி ரப்பில்